ஒரு கிராமத்துல சம்பத்துன்னு பேர் கொண்ட 20 வயசு இளைஞன் ஒருத்தன் இருந்தான். சம்பத் ஒரு அனாதை. அவன் கிராமத்துல சௌத்ரியோட டாபாவுல சமைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
சீக்கிரமாக வேலையை முடி சம்பத், கஸ்டமர்ஸ் டேபிளில் சும்மா உட்காந்துட்டு இருக்காங்க பாரு. இன்னைக்கு நான் தால் மக்னியை வச்சு ஒரு புது ரெசிபி செய்கிறேன் சௌத்ரி ஐயா. நீங்களே பாருங்க, இன்னைக்கு தாலை சாப்பிட்டுட்டு கஸ்டமர்ஸ் நம்ம ஹோட்டலை மறக்கவே மாட்டாங்க. அட, நம்மளை மறக்க மாட்டாங்கன்றதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். முதல்ல போய் அவங்களுக்கு சாப்பாடை கொடு. ஆ, முடிஞ்சிடுச்சு ஐயா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இன்னும் 5 நிமிஷத்தில் நான் எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் ஃபுட்டை வச்சிடுறேன், சரியா?
சௌத்ரி சமையல் அறையை விட்டு வெளியே போனாரு. கொஞ்ச நேரத்துல சம்பத் கஸ்டமர்களுக்கு சாப்பாடு பரிமாறினான். சம்பத் கையால செஞ்ச டால் மக்னி எல்லா கஸ்டமர்களுக்கும் ரொம்ப பிடிச்சது. அந்த கஸ்டமர்கள்ல அர்ஜுன் சௌத்ரி கிட்ட வந்து சொன்னாரு,
இன்னைக்கு தால் மக்னி ரொம்பவே சுவையாக இருந்துச்சு சௌத்ரி ஐயா. என் வயிறு நிறைஞ்சிடுச்சு, ஆனால் போக மனசே வரல.
அட, நான் என்ன பண்ணுறது அர்ஜுன், என் டாபாவில் செய்கிற சாப்பாடு அவ்வளோ நல்லா இருக்குல்ல, அதனால ஜனங்க வயிறு நிறைஞ்சிடுது. ஆனால் போக மனசு வர மாட்டேங்குது. என்னோட மனைவி ரொம்ப சூப்பராகவே சாப்பாடு செய்வா.
அட, நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க சௌத்ரி ஐயா? உங்கள் மனைவி எப்போவும் உங்கள் பக்கத்தில் உட்காந்து காசு தானே எண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாட்டை நம்ம கிராமத்து சம்பத் தானே செய்கிறான். அட, அவனை கொஞ்சம் பாராட்டுறதால உங்களோட பெருமை என்ன இறங்கிட போகுதா என்ன?
இப்படி சொல்லிட்டு அர்ஜுன் அந்த இடத்த விட்டு போனாரு. சௌத்ரி ரொம்ப கோவப்பட்டு தன்னோட மனைவி ருக்மணியை பார்த்து என்ன சொன்னாருன்னா,
நீயே பார்க்குறல்ல, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்கிறது, நீயும் அந்த கிச்சனுக்கு போய் சம்பத்துக்கு ஏதாவது உதவியாக இருன்னு.
என்னால் ஒரு சமயத்தில் ஒரே ஒரு வேலை தான் பார்க்க முடியும். ஒன்று நான் பணத்தை எண்ணுவேன், இல்லைன்னா சமையல் அறையில் சேர்ல போய் உட்காருவேன்.
நீ சரியான முட்டாளாக ஆகிக்கிட்டே தான் இருக்க. கொஞ்சம் யோசி, ஒருவேளை சம்பத் நாளைக்கே நம்ம தாபா விட்டு போயிட்டானா அப்புறம் என்ன ஆகும்? ஜனங்களுக்கு அவன் கையால் செய்கிற சாப்பாடு தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் எல்லா ஜனங்கக்கிட்டையும் சாப்பாடு அவன் கிடையாது, நீ தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் சொல்கிறத நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறியே.
நீங்க ரொம்ப சரியா சொல்றீங்கங்க. இந்த விஷயம் என் மனசுக்கு தோணவே இல்லை பாருங்க. நானும் நாளையில இருந்து சம்பத்துக்கு பக்கத்துல சேரை போட்டு உட்காந்துருக்கேன். மறுநாள் சம்பத் தாபாவுக்கு வந்தபோது சௌத்ரி சம்பத்தை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
சம்பத், இன்னையிலேருந்து என்னோட மனைவியும் உன் கூட அந்த கிச்சன்லேருந்து வேலை செய்வா. சௌத்ரி ஐயா, முதலாளி அம்மாவை ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? சாப்பாடு செய்ய தான் நான் இருக்கேன்ல. நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செய், தேவையில்லாமல் பேசாத. சரி சௌத்ரி ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரியே செய்கிறேன்.
அன்னையில இருந்து ருக்மணி சம்பத்தோட சமையலறையில உட்கார ஆரம்பிச்சா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சௌத்ரி எல்லா கஸ்டமர்களையும் நம்ப வச்சாரு. அதாவது அவர் தாபாவுல கொடுக்கிற அந்த சாப்பாடு தன்னோட மனைவி ருக்மணி தான் செய்யறான்னு. ஒரு நாள் சம்பத் தன்னோட வேலைக்கு போக வீட்டை விட்டு வெளியே கிளம்பினான். அப்பதான் அந்த இடத்துக்கு சௌத்ரி வந்துட்டாரு.
சௌத்ரி ஐயா நீங்களா? நான் தாபாவுக்கு தானே வந்துக்கிட்டு இருக்கேன். நான் உன்கிட்ட எதை சொல்கிறதுக்காக வந்திருக்கேன்னா, நீ இனிமே என்னோட டாபாவுக்கு வந்து எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க சௌத்ரி ஐயா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எப்பவும் சுவையான உணவுகளை தானே செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் எப்பவும் என்னை குறை சொல்கிற அளவுக்கு நான் நடந்துக்கிட்டதில்லை. அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை சம்பத். உன்னால தான் என்னோட டாபாவோட பேர் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் நான் எப்போலேருந்து உங்கள் டாபாவில் வேலை செய்கிறேனோ அப்போலேருந்து உங்களோட டாபா முன்னாடியை விட நல்லா தானே போகுது. ஆ, நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனால் அது நீ இருக்கிறதால தான். ஒருவேளை நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு உன்னை வேலையில் வச்சுருந்தேன்னா என்னோட டாபாவோட பேர் சௌத்ரி டாபாங்கிற பேர்லேருந்து மாறி சம்பத் டாபான்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. அப்படியெல்லாம் பண்ணாதீங்க சௌத்ரி ஐயா. நான் ஒரு அனாதை. எனக்கு இந்த வேலையை தவிர வேறு எந்த வேலையும் தெரியாது. அதெல்லாம் உன்னோட பிரச்சனை, என்னோடது கிடையாது. இன்னையிலிருந்து உன்னை எப்போவாவது என் கடை முன்னாடி எங்கேயாவது பார்த்தேன், கையை காலை உடச்சி கிராமத்தை விட்டு வெளியே துரத்திடுவேன்.
இதை சொல்லிட்டு சௌத்ரி கோபத்தோட அந்த இடத்த விட்டு போனாரு. சம்பத்துக்கு வேலை இல்லாம போயிடுச்சு. ரொம்ப நொந்து போய் சம்பத் கிராமத்து தலைவரை போய் பார்த்தான்.
எனக்கு எல்லாமே தெரியும் சம்பத். சௌத்ரி உனக்கு என்னெல்லாம் பண்ணாருன்னு தெரியும். உனக்கே இந்த விஷயம் தெரியும். சௌத்ரி என்னை விட செல்வாக்கானவர். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பணக்காரர். அவர்கிட்ட என்னால் பிரச்சனை பண்ண முடியாது. தலைவரே, நான் சௌத்ரி கிட்ட சண்டை போடணும்னு உங்ககிட்ட வரல. நான் உங்ககிட்ட உதவி கேட்கறதுக்காக தான் வந்திருக்கேன். உங்களுக்கே தெரியும்ல தலைவரே, நான் ஒரு அனாதை. சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் என்னோட அம்மா அப்பா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் என்னோட கிராமத்தை விட்டு எங்கேயும் போக விரும்பலை. நீ என்னதான் சொல்ல வர? தலைவரே, நான் எப்பவும் சாப்பாடு செய்யணும்னு நினைக்கிறேன். உன்னோட அப்பாவும் ரொம்ப பெரிய சமையல்காரன் தான். தலைவரே, நீங்கள் எனக்கு சின்னதாக ஒரு உதவி பண்ணுங்க. நான் எனக்குன்னு ஒரு டாபாவை நம்ம கிராமத்தில் திறக்க நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்க முடியுமா? என்னோட டாபா நல்லபடியாக போன உடனே நான் உங்களோட பணம் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடுறேன். சரி, கிராமத்தில் என்னோட காலி நிலங்கள் கொஞ்சம் இருக்கு. நீ அந்த இடத்துல போய் டாபாவை திறந்துக்கோ. அதுக்கு எவ்வளோ காசு உனக்கு தேவையோ அதை நான் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கேன்.
தலைவர் சொன்னதை கேட்டுட்டு சம்பத் ரொம்ப சந்தோஷப்பட்டான். சம்பத் கடின உழைப்போட காலியான நிலத்துல டாபா கட்ட ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் சம்பத் அந்த இடத்துல ஒரு டாபாவை ரெடி பண்ணிட்டான். கொஞ்ச நாளைக்கு அப்புறமா சம்பத்தோட டாபாவுக்கு கஸ்டமர்கள் வர ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இந்த விஷயம் சௌத்ரியை உறுத்த ஆரம்பிச்சது.
எதை நினச்சி நான் பயந்தனோ அதே தான் நடந்திருக்கு ருக்மணி. அந்த ஒன்றும் இல்லாதவன் அவனுக்குன்னு ஒரு டாபா திறந்திருக்கான். இப்போ நம்ம டாபாவுக்கு குறைஞ்ச ஆளுங்களும் அவனோட டாபாவுக்கு நிறைய பேரும் வராங்க.
ஒரு நரியோட புத்தி தான் உங்களுக்குள்ளேயும் இருக்கு. அந்த புத்தியை பயன்படுத்துங்க. அப்புறம் அவனுடைய டாபாவை மூட வைங்க.
நீ ரொம்ப சரியாக சொல்கிற. என்னோட இந்த நரி மாதிரியான புத்தியை வச்சு நான் ஏதாவது ஒன்று யோசிச்சே ஆகணும்.
சௌத்ரி ரொம்ப தந்திரமா ஒரு கஸ்டமரை தான் சொல்றதை கேட்க வச்சாரு. அந்த கஸ்டமர் தெரியாம சம்பத்தோட டாபாவில சாப்பாட்டுல சௌத்ரி கொடுத்த மருந்த கலந்துட்டு வந்துட்டான். அன்னைக்கு யாரெல்லாம் சம்பத்தோட தாபாவில சாப்பிட்டாங்களோ அவங்களுக்கு வயிற்று போக்கு ஏற்பட்டுச்சு. மறுநாள் சம்பத்தோட டாபாவுக்கு முன்னாடி கிராமத்து ஜனங்க கூட்டமா வந்துட்டாங்க. அதுல ஒருத்தர் ரொம்ப கோபத்தோட சம்பத் கிட்ட சொன்னாரு,
உன்னோட டாபா நல்லா நடக்கணுங்கிறதுக்காக உன்னோட நேர்மையை மறந்துட்டியா? நீங்கள் ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? நான் என்ன பண்ணேன்? என்ன பண்ணியா? அட, நேற்று நான் உன்னோட டாபாவில் தால் சாப்பிட்டேன். அப்போலேருந்து என் வயிறு மோசமாயிடுச்சு. அப்புறம் இங்கே எவ்வளோ பேர் நாங்கள் நின்றுட்டு இருக்கோமோ அவங்க எல்லார் வயிறும் மோசமாயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் நீ தான் பொறுப்பு. நீ கண்டிப்பாக சாப்பாட்டில் ஏதோ ஒன்று கலந்துருக்க. நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க. நான் சாப்பாட்டில் எதையுமே கலக்கலை. இன்னையிலேருந்து நாங்கள் யாருமே உன்னோட டாபாவுக்கு வந்து சாப்பாடு சாப்பிட வரமாட்டோம். சாப்பாடு எல்லாத்தையும் செஞ்சு நீயே சாப்பிடு.
இப்படி சொல்லிட்டு அந்த ஆளு அங்கிருந்து போயிட்டாரு. அப்புறம் சம்பத் கண்ணில் கண்ணீரோட தன்னோட டாபாவில் உட்காந்துட்டான். சம்பத்துக்கு மறுபடியும் வேலை இல்லாம போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சம்பத்தோட டாபாவில் தலைவர் வந்து சொன்னாரு.
சம்பத், நீ என்கிட்ட காசு வாங்கியிருந்தல்ல, அதை எப்போ திரும்ப தருவ? தலைவரே, உங்களுக்கே நல்லா தெரியும் என்னோட டாபாவுக்கு எந்த கஸ்டமர்ஸும் வர்றதில்லை. அதெல்லாம் எனக்கு தெரியாது சம்பத். எனக்கு என்னோட காசு வேணும், அதுவும் வட்டியோட.
தலைவர் பேசினதை கேட்டதும் சம்பத் அதிர்ச்சி ஆயிட்டான்.
நாம் வட்டியை பற்றி எதுவும் பேசவே இல்லையே. நான் அதை சொன்னேன், நீ தான் கேட்டிருக்க மாட்டேன். இன்னும் 2 நாளைக்குள்ளே என்னோட காசு வட்டியோட எனக்கு திரும்பி வரலன்னு வச்சுக்க, நான் உன்னோட வீட்டையும் உன்கிட்ட இருந்து பிடுங்கிடுவேன். அப்புறம் அதை விற்று அதிலிருந்து என்னோட காசை எடுத்துக்குவேன். அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க தலைவரே, நான் ஒரு அனாதை. நீங்கள் என்கிட்ட இருந்து என்னோட வீடையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் நான் எங்கே போகிறது? நான் உனக்கு 2 நாள் டைம் கொடுக்குறேன்.
இப்படி சொல்லிட்டு தலைவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. 2 நாள் கழிச்சு தலைவர் சம்பத்தை அவனோட வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினாரு. அவனுடைய டாபாவையும் அடிச்சு நொறுக்கினாரு. சம்பத் கண்கள்ல கண்ணீரோட ஹைவேல இருக்கிற ஒரு அடர்ந்த மரத்துக்கடியில உட்காந்து தன்னுடைய விதியை நினைச்சு அழுதான். சம்பத் அழுது அழுது காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆயிடுச்சு. அப்பதான் அவன் பார்த்தான், அந்த மரத்துல ஒரு பறவை கூடு கட்டி இருந்தது. அந்த கூடை ஒரு கழுகு சுத்திக்கிட்டே இருந்தது.
இந்த கழுகை நம்ம துரத்தி ஆகணும், இல்லைன்னா அது அதோட கூட்டை உடைச்சிடும். என்னோட வீட்டை காப்பாற்றுறதுக்கு தான் எந்த கிராமத்து ஜனங்களும் இல்லை. ஆனால் பாவம் இந்த பறவையோட கூட்டை இந்த கழுகு வந்து உடைக்கிறத நான் விட மாட்டேன்.
சம்பத் அந்த கழுகை அந்த இடத்த விட்டு துரத்தினான். அப்பதான் அங்க ஒரு அதிசயமே நடந்தது. அந்த கூடுல உட்கார்ந்திருந்த ஒரு சின்ன பறவை சம்பத் கிட்ட வந்து உட்கார்ந்தது. ஒரு பெரிய ஒளியோட ஒரு அழகான பெண்ணா அது மாறுச்சு.
நீ யாரு?
பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சாபத்தினால என்னை ஒரு பறவையா மாத்தி அந்த கூடுல கைது செய்யப்பட்டு இருந்தேன். அப்படி நீ அந்த கழுகை மட்டும் விரட்டாம இருந்திருந்தா அந்த கழுகு என்னை கொன்னு என் கூடையே நாசம் பண்ணிருக்கும். அது கழுகு உருவத்துல இருந்த ஒரு ராட்சசன்.
ஆனால் நீ எப்படி உன்னோட நிஜமான ரூபத்துக்கு வந்த?
எனக்கு என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னா, அதாவது வாழ்க்கையில அடிபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனையோட இருக்கிற ஒரு இளைஞன் உனக்கு உதவி செஞ்சா என்னுடைய இந்த சாபம் போயிடும்னு சொன்னாங்க.
அப்புறம் பாரு, நானும் முக்தி அடைஞ்சிட்டேன். நீ எனக்கு உதவி செஞ்சிருக்க, அதனால நானும் உனக்கு உதவி செய்வேன். உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும்.
உன்னால் எப்படி எனக்கு உதவி பண்ண முடியும்?
ஏன் என்னால பண்ண முடியாது? நீ ரொம்ப நல்லாவே சமைக்கிற ஆளு. உன்கிட்ட பணம் காசு கிடையாது. ஒரே ஒரு வீடு இருந்தது, அதுவும் பறிக்கப்பட்டுடுச்சு. ஆனாலும் பரவாயில்லை விடு. எந்த கூண்டு உடப்படாம நீ காப்பாத்துனியோ அதே கூண்டு இன்னிலிருந்து உன்னுடைய வீடா மாறும். அப்புறம் இந்த கூடுக்குள்ள உன்னுடைய சொந்தமான ஒரு கூடு ரெஸ்டாரண்ட் இருக்கும். இதை சொல்லிட்டு அந்த அழகான பொண்ணு அந்த கூடை நோக்கி சைகை காட்டினா. அப்பதான் ஒரு வேகமான ஒளியோட அந்த கூடு ஒரு ரெஸ்டாரண்டா மாறிடுச்சு. அதோட படிக்கட்டுகள் அழகான மரத்தால செய்யப்பட்டிருந்தது. இந்த கூடு ரெஸ்டாரண்ட் இன்னிலிருந்து உனக்கு சொந்தமானது. இனிமே இந்த இடத்தை விட்டு உன்னை யாரும் வெளியே அனுப்ப முடியாது. யாராவது உன்னை இந்த இடத்தை விட்டு வெளியே அனுப்ப முயற்சி பண்ணாங்கன்னா கடைசியில அவனே பிரச்சனையில மாட்டிப்பான். இப்படி சொல்லிட்டு அந்த அழகான பொண்ணு அங்கிருந்து மறைஞ்சிட்டா. சம்பத் அந்த ரெஸ்டாரண்ட்குள்ள போனான். அவன் பார்த்தான், அந்த ரெஸ்டாரண்ட் உள்ள பார்க்கறதுக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருந்தது. அங்க பெரிய பெரிய காஸ்ட்லியான டேபிள்ஸ் இருந்தது. அப்புறம் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரியே எல்லா விதமான வசதிகளும் அங்க நிறைஞ்சிருந்தது. கொஞ்ச நேரத்துல நிம்மதியா சம்பத் அங்க தூங்கினான். மறுநாள் டிஃபன் சாப்பிட்டுட்டு சம்பத் கீழே இறங்கினான். அப்பதான் அவன் முன்னாடி ஒரு கார் வந்து நின்னுச்சு. அதுல இருந்து ஒரு அழகான இளைஞன் வெளியே வந்து சம்பத் கிட்ட சொன்னாரு,
இது எந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் ப்ரோ? இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸை நான் ஃபாரின்ஸில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். ஆனால் அதுவும் ஃபோட்டோவில் மட்டும்தான். இது என்னோட ரெஸ்டாரண்ட் தான், கூடு ரெஸ்டாரண்ட். என்னோட ரெஸ்டாரண்ட்டில் எல்லா டைப் ஆஃப் ஃபுட்டும் இருக்குது. சரி, நீங்கள் எனக்கு உங்கள் ரெஸ்டாரண்ட்டை சுற்றி காட்டுறீங்களா? சுற்றி காட்டுறது என்ன சார், நீங்கள் தான் என்னோடய ஃபஸ்ட்டு கஸ்டமர். உங்களுக்காக இன்றைக்கி உங்கள் ஃபுட்டு ஃப்ரீ தான்.
சம்பத் அவருக்கு ரொம்ப அற்புதமான சமையலை தயார் பண்ணான். சாப்பாடு சாப்பிட்டுட்டு அந்த இளைஞர் ருசி பார்த்துக்கிட்டு என்ன சொன்னார்னா,
நான் சொல்கிறத நம்புங்க, நான் எவ்வளவோ பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலெல்லாம் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு சுவையான சாப்பாட்டை என்னோடய லைஃப்பில் நான் சாப்பிட்டதே கிடையாது. நான் ரொம்பவே பெரிய ஒரு கம்பெனியில் அட்வர்டைசராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஓகேனா நான் உங்களோட இந்த கூடு ரெஸ்டாரண்ட்டை அட்வர்டைஸ் பண்ணி கொடுக்கவா? அப்போ உங்கள் ரெஸ்டாரண்ட் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிடும். அப்புறம் இங்கே கஸ்டமர்ஸோட கூட்டமும் நிறைஞ்சிடும். நீங்கள் மட்டும் அப்படி பண்ணீங்கன்னா அது எனக்கு செய்கிற ரொம்பவே பெரிய உதவியாக இருக்கும்.
அந்த இளைஞர் அங்கிருந்து சிரிச்சுக்கிட்டே போனாரு. மறுநாள் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நகரத்திலிருந்து வர மக்கள் கூட்டம் அதிகமாயிடுச்சு. அந்த கூட்டத்துல பெரிய பெரிய தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், ரொம்ப பெரிய பணக்கார ஃபேமிலிங்க இருந்தது. சம்பத்தோட கூடு ரெஸ்டாரண்ட் சில மாசங்கள்லயே இந்தியாவுல ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த விஷயம் சௌத்ரியையும் தலைவரையும் ரொம்ப உறுத்த ஆரம்பிச்சது.
நீ பேருக்கு மட்டும்தான் ஒரு தலைவர், ஆனால் உன்னால் ஒரு சின்ன வேலையை கூட செய்ய முடியல. நீ என்னெல்லாம் சொன்னியோ அதை விட நான் நிறையவே செஞ்சிட்டேன் தெரியும்ல. அட, நீ அவனை உன்னோட டாபாவிலிருந்து மட்டும்தான் துரத்தி விட்ட. ஆனால் நான் அவனோட வீட்டையே எடுத்துக்கிட்டு அவனை துரத்தி விட்டேன். அட, அவனோட தலையெழுத்து நல்லா இருக்கும்போது அதில் நான் என்ன பண்ண முடியும்?
இதை பேசுறதால என்ன பிரயோஜனம் தலைவரே? அவனோட அந்த கூடு ரெஸ்டாரண்ட்டுக்கு சிட்டியில் இருக்கிற பணக்காரங்களாம் வராங்க. அப்புறம் கிராமத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு அவன் அந்த கூடு ரெஸ்டாரண்ட்டில் உணவை ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கான். அவன் தினமும் எல்லாருக்கும் அன்னதானம் கொடுக்குறான், நல்ல பேரை வாங்கிக்கிறான். அப்புறம் நாம் இங்கே வெறும் கையை வீசிக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. உனக்கு என்ன தான் வேணும்? எனக்கு என்ன வேணும்னா அவனோட அந்த கூடு ரெஸ்டாரண்ட்டில் தீ வச்சிடு. அப்படின்னா எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு? சரி கிளம்பலாம். இன்னைக்கு நைட்டு அந்த நல்ல வேலையை முடிச்சு வச்சிடலாம்.
தலைவரும் சௌத்ரியும் பெட்ரோலை எடுத்துக்கிட்டு அந்த மரத்துக்கிட்ட வந்தாங்க. அவங்க அந்த மரத்து மேல பெட்ரோலை தெளிச்சாங்க. ஆனா அதுல அவங்க நெருப்பை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ண போது திடீர்னு அவங்க உடம்புல ரொம்ப மோசமா எரிய ஆரம்பிச்சது. அப்புறம் அவங்க பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாங்க. சம்பத்தும் மற்ற கஸ்டமர்களும் ரெஸ்டாரண்ட்டுக்கு கீழே வந்தாங்க.
அட, உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னாச்சு? நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் கத்திக்கிட்டு இருக்கீங்க? எங்களை மன்னிச்சிடு சம்பத், நாங்கள் ரெண்டு பேரும் உன்னோட கூடு ரெஸ்டாரண்ட்டுக்கு தீ வைக்கிறதுக்காக தான் வந்தோம். ஆனால் நாங்கள் அந்த கூட்டில் தீ வைக்க முயற்சி பண்ணும்போது எங்களோட உடம்புல ஏதோ தீ எரியிற மாதிரியே இருக்குது. இன்னைக்கு ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க தலைவரே. ஆனால் இதுக்கப்புறம் எப்பவும் அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க.
அப்பதான் அந்த கூடு ரெஸ்டாரண்ட்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு.
அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லு, இப்போவே அந்த கிராமத்தை விட்டு போக சொல்லு. இல்லைன்னா அவங்க உடம்புல இருக்கிற எரிச்சலை உலகத்தில் இருக்கிற எந்த டாக்டராலையும் சரி பண்ணவே முடியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, யாராவது இந்த கூடு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே பெரிய பிரச்சனை ஏற்படுமா.
தலைவரும் சௌத்ரியும் சம்பத்தோட பேச்சை கேட்கறதா நல்லதுன்னு நினைச்சாங்க. ரெண்டு பேரும் ராத்திரியோட ராத்திரியா கிராமத்தை காலி பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. சம்பத் இன்னைக்கும் கூடு ரெஸ்டாரண்ட்டை நடத்திக்கிட்டு இருக்கான்.